கடிச்சு வைக்க போகுதுடி. எங்கள் வீட்டு அழகு குட்டிங்களெல்லாம் பாருங்கள். ஐயோ என்ன க்யூட்டு, என்ன ஒரு அழகு. ஏறுடா சொல்லும், அழகாக இருக்கீங்கடா.
அது எங்கேயோ வந்து இருக்கு இன்னொன்று எங்கேயோ இருக்கு பாருங்க.
ஆ ஆ அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குடி.
அதான் சொல்கிறேன், நான் வந்தப்போல முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு இருந்துச்சு.
ஆ அது நவுத்துனா அது இதாகிட போகுது, தூக்க கூட முடியாது போல இருக்கு.
இன்னும் அது இருக்க மாட்டேன். ம், பார்க்குறேன் பார்க்குறேன்.
கத்துற நீ மொபைலே கத்தாதடி, அழகா இருக்கடி குட்டி. ஓ ஐயா குட்டிங்களோ, ரெண்டு குட்டிங்களோ, ரெண்டு குட்டிங்கோ.
வாலு தான் ரெண்டுத்துக்கு.
அதே வாழ் தானே?
அதே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பிளாக் இல்லை. ஆனால்
என்ன ஒரு குட்டிங்களா தூக்கு. அழகு குட்டிங்களா, அழகு குட்டிங்களோ,
அது எங்கேயோ இருக்கு.
அழகு குட்டிங்களோ. அது இவங்கெல்லாம் போன பிறகு இங்கே இருந்தால் தானடி அதுக்கும் சேஃப்டியாக இருக்கும். நான் மேலே வச்சோம்னா திருப்பி இதாகாதா? ஒன் டே தானே?
ஆஹா, 1-2 டேஸ் ஆல்மோஸ்ட். இல்லை இல்லை, நான் எப்படி யோசிக்கிறேன்னா எப்படியாச்சும் அது பிளேஸை மாற்றணும்.
ஆ
ஏதோ தேடிட்டு இருக்கு.
ஆ
சேஃப்டினா இப்போ கொஞ்சம் பெட்டர்னு நினைக்கிறேன் நான்.
ம்
பிளேஸ் மாற்றிடுவோம் பார்க்கலாம்.
ஒச்சோ குட்டிங்க, குள்ள குட்டிங்க, செல்ல குட்டிங்கோ. ஆ அழகு குட்டிங்கோ.
இது நான் முடியாது.
நவுத்துனா மேலே வந்துட போதுடி. ஐயோ என்ன குட்டிங்கோ, ரொம்ப க்யூட்டு குட்டிங்கோ. ஏடா தங்கம், என்ன அதெல்லாம் வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. இங்கே இருக்கணும், இருக்கணும் குட்டிமா, இங்கே இருக்கணும். எதுக்கு அழுவுறீங்க? அச்சா குட்டிங்க. ஆ ஓஞ்சோ. ஆ அந்த குட்டி எப்படி எடுக்கிறது?
ஏன் எப்படி இருக்கிறது பார்க்கலாம்.
அச்சா குட்டிங்க,
இப்படி வச்சா மேபி அது வருமா?
அது போய் நல்லா ஒளிஞ்சிட்டு இருக்குடி. இந்த பக்கம் கை விட்டு எடுக்க முடியாதா?
நான் அவ்வளோ கை வந்தது.
அதை பாரு எப்படி இதாக இருக்குன்ட்டு. நீ கொஞ்சம் படுத்து மாதிரி இருந்தால் தான் எடுக்க முடியும்.
ம், பார்க்குறேன்.
இதை எடுத்து வேற வச்சுட்டு நீ குனிஞ்சாலாம் எடுக்க முடியாது. அதை அப்படியே தரையில் ஃபுல்லாக பெண்ட் பண்ணி படுத்துரு, அப்போ தான் எடுக்க முடியும்.
மூக்கு நல்லா வரல.
சுக்குட்டிங்க, ஓ செல்ல குட்டிங்கோ, ஆமாம் ஆமாம், அழகு குட்டிங்கோ, என்ன குட்டிங்கோ, ஜோஜோ குட்டிங்கோ.
ஆள் வராங்கோ. ஐயோ ஐயோ குட்டிங்கோ. மாடிப்படியில் வைக்க வேணாங்கிறியா மேலே?
மாடிப்படியில் டாடி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே அங்கே அது இங்கே அங்கே ஓட்டிட்டு இருக்கோம், இவன் திறந்தானே உள்ளே வந்து வச்சிருன்றாங்க.
ஆ ஆ பால்கனிலவா? சு, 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 சு. இருங்க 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 இருங்க, அவசரப்படாது இரு. இது கீழே வைக்கலாண்டி, கீழே மேலே குதிச்சிட போகுது.
அவ கீழே எடுத்து வை.
குச்சி குட்டிங்க.